எனைத்தானும் நல்லவை கேட்க நான் உங்கள் சகி. ஒரு நாட்டில் ஒரு ராஜாவும் ஒரு ராணியும் இருந்தாங்க. ரொம்ப நாளாக அவங்களுக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் கடவுள்கிட்ட குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் தோட்டத்தில் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த அரசி. அப்போ பனி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அது பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. பக்கத்திலேயே ஒரு சிகப்பு ரோஜாவும் இருந்துச்சு. உடனே அரசி, கடவுளே, எனக்கு குழந்தை பிறந்தா இந்த பனி போல அழகாகவும் அதோட உதடு இந்த சிவப்பு ரோஜா மாதிரியும் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்படி ஒரு குழந்தை எனக்கு கிடைச்சா நான் என்னோட உயிரை கடவுளுக்கு கொடுக்கறேன்னு வேண்டிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துச்சு. அதே நேரத்துல அரசியும் சாமி கிட்ட போயிட்டாங்க. ரொம்ப கவலையான அரசர் அந்த குழந்தைக்கு Snow white அப்படின்னு பேர் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் ஒரு அழகான சூனியக்காரி அரசரை பார்க்க வந்தா. அவ வரும்போது தன் கூட ஒரு மந்திர கண்ணாடியையும் கொண்டு வந்தா. அரசர்கிட்ட வந்த அந்த சூனியக்காரி, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு கேட்டா. அப்படி பண்ணிக்கிட்டா ஸ்னோ ஒயிட்டை நான் நல்லா பார்த்துக்குவேன்னு சொன்னான். அரசரும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பாலில் விஷம் வச்சு அரசரை கொன்னுட்டு இவளே நாட்டை ஆட்சி செய்யவும் ஆரம்பிச்சா. ஒரு நாள் தன்னோட மந்திர கண்ணாடி முன்னாடி நின்று தன்னோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தா அந்த சூனியக்காரி. அப்ப அந்த கண்ணாடி கிட்ட சூனியக்காரி கேட்டா, இந்த உலகத்திலேயே அழகான பெண் யாருன்னு. உடனே அந்த கண்ணாடியும் ஸ்னோ ஒயிட்டு தான் இந்த உலகத்திலேயே அழகான பொண்ணுன்னு சொல்லிச்சு. உடனே கோபமான சூனியக்காரி தன்னோட தளபதியை கூப்பிட்டு ஸ்னோ ஒயிட்டை காட்டுக்கு கூட்டிட்டு போய் கொன்னுட சொன்னான். அந்த தளபதியும் ஸ்னோ ஒயிட்டை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போனாரு. அவர் கத்தியை எடுக்கிறப்ப தான் ஸ்னோ ஒயிட்டோட கண்ணை பார்த்தாரு. அவரோட மனசு உடனே மாறிடுச்சு. அடடா, சூனியக்காரி பேச்சை கேட்டுட்டு இந்த நாட்டோட உண்மையான இளவரசிய கொல்ல பார்த்தமேன்னு வருத்தப்பட்டாரு. உடனே ஸ்னோ ஒயிட்டுக்கிட்ட எங்கேயாவது போய் உயிர் பிழைச்சுக்குன்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்து ஸ்னோ ஒயிட்டை கொன்னுட்டேன்னு சூனியக்காரி கிட்ட போய் சொன்னாரு அந்த தளபதி. இதை கேட்ட சூனியக்காரி, இனிமே இந்த நாட்டுக்கு யாரும் வாரிசுன்னு கிடையாது, அதனால தன்னையே அந்த நாட்டோட அரசியா அறிவிச்சுக்கிட்டா. தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தா. இது இப்படி இருக்க காட்டுக்குள்ள போன ஸ்னோ ஒயிட்டு அங்க ஒரு குட்டி வீட்டை பார்த்தா. அது ரொம்ப குட்டியா இருந்துச்சு. உடனே அதுக்குள்ள போன ஸ்னோ ஒயிட்டுக்கு ஆச்சரியமா இருந்தது.
ஏன்னா அங்க ஏழு குட்டி கட்டில் இருந்துச்சு, ஏழு பேர் பயன்படுத்துற பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே ரொம்ப சின்னதா இருந்துச்சு. அப்பதான் அந்த வீட்டுக்குள்ள ஏழு குள்ளர்கள் வந்தாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப குள்ளமா இருந்தாலும் அவங்க ஸ்னோ ஒயிட்டோட வயசுல பெரியவங்களா இருந்தாங்க. ஸ்னோ ஒயிட்டை பார்த்து அவங்க அவளோட கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பதான் ஒருத்தர் சொன்னாரு, Snow white, நீ இங்கே பத்திரமா தங்கலாம், நாங்க உனக்கு பாதுகாப்பா இருப்போம்னு சொன்னாரு. உடனே இன்னொருத்தர் சொன்னாரு, என்னதான் நீங்க இங்க பத்திரமா இருந்தாலும் அந்த சூனியக்காரி இருக்கிற வரைக்கும் உனக்கு ஆபத்து தான். அதனால எங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற திறமை எல்லாத்தையும் நீ கத்துக்கிடணும்னு சொல்லி எல்லாரும் அவளுக்கு ஒவ்வொன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் அவளுக்கு ஈட்டி எறிய சொல்லி கொடுத்தாரு, இன்னொருத்தர் அவளுக்கு வில் விட சொல்லி கொடுத்தாரு, இன்னொருத்தர் அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாரு. இப்படி ஸ்னோ ஒயிட்டு தன்னோட திறமைய வளர்த்துக்கிட்டு வந்தப்ப ஒரு நாள் அந்த சூனியக்காரி மீண்டும் அந்த மந்திர கண்ணாடி கிட்ட இந்த உலகத்திலேயே யாரு அழகுன்னு கேட்டா. அதுக்கு அந்த கண்ணாடி சொல்லிச்சு, இப்பவும் ஸ்னோ ஒயிட்டு தான் அழகுன்னு சொல்லிச்சு. உடனே கோபமான அந்த சூனியக்காரி கண்ணாடி கிட்ட Snow white எங்க இருக்கான்னு கேட்டா. உடனே அந்த மந்திர கண்ணாடியும் Snow white ஏழு குள்ளர்கள் கூட பத்திரமா இருக்கான்னு சொல்லிச்சு. உடனே கிழவி வேஷம் போட்டுக்கிட்டு காட்டுக்கு போனா அந்த சூனியக்காரி. அப்பதான் குளத்துல போய் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்த ஸ்னோ ஒயிட்டை பார்த்தா சூனியக்காரி. ஸ்னோ ஒயிட்டுக்கிட்ட வந்த சூனியக்காரி தனக்கு ரொம்ப தாகமா இருக்குன்னு சொல்லி குடிக்க தண்ணி கேட்டா. உடனே ஸ்னோ ஒயிட்டும் அவளுக்கு தண்ணி கொடுத்தா. அதுக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு ஆப்பிள் பழத்தை ஸ்னோ ஒயிட்டுக்கிட்ட கொடுத்து சாப்பிட சொன்னா அந்த சூனியக்காரி. அதை சாப்பிட்ட Snow white மயங்கி விழுந்துட்டா. உடனே சந்தோஷத்துல அங்க இருந்து போன சூனியக்காரி அங்க இருந்த புத குழியில விழுந்து மாட்டிக்கிட்டா. மாட்டிக்கிட்டு அவ அங்கேயே இறந்தும் போயிட்டா. காட்டுக்கு தண்ணி எடுக்க போன ஸ்னோ ஒயிட்டு திரும்ப வராததால தேடி வந்த அந்த ஏழு குள்ளர்களும் ஸ்னோ ஒயிட்டை மயங்கி கிடக்கிறத பார்த்தாங்க. அவளை சோதிச்சு பார்த்தப்ப அவ சாகலன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவளை ஒரு பெட்டியில வச்சு தங்களோட வீட்டுக்கு தூக்கிட்டு போய் பத்திரமா வச்சிருந்தாங்க. சில நாள் கழிச்சு அங்க பக்கத்து நாட்டு இளவரசன் வந்தான். மருத்துவம் தெரிஞ்ச அந்த இளவரசன் சில மூலிகைகளை கொண்டு வந்து ஸ்னோ ஒயிட்டுக்கு கொடுத்தான். மயக்கம் தெளிஞ்சு எழுந்த ஸ்னோ ஒயிட்டுக்கிட்ட, உங்க நாட்டை பிடிச்சிருந்த சூனியக்காரி செத்து போயிட்டா, நீங்க தான் உண்மையான இளவரசி, நீங்க நாட்டுக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போய் அரண்மனையில விட்டான் அந்த இளவரசன்.
தன்னோட இளவரசி திரும்பி வந்துட்டதை தெரிஞ்ச எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ கூட துணைக்கு வந்த அந்த ஏழு குள்ளர்களும் அவளுக்கு ஆட்சி செய்ய உதவி செஞ்சதோட அவளை காப்பாத்தின இளவரசனுக்கே அவளை திருமணம் செஞ்சும் வச்சாங்க. அதுக்கு அப்புறமா Snow white ரொம்ப வருஷமா நல்லபடியா அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு புகழடைஞ்சா. மீண்டும் மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.